Allah doesn't need assistance, அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைக்கு நம்ம ஒரு பதிவில் பேசியிருந்தோம். என்ன செய்தி அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு நாம் இன்னைக்கு அசிஸ்டன்ஸாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த மீட்டிங்கில் கேதரிங் ஆகிருக்கோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து சில விஷயங்களை பகிர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஓரின சேர்க்கை பற்றிய செய்திகளை நேற்றைக்கு பகிர்ந்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதில் ஒருத்தவங்க பதிவு போட்டிருக்கிறாங்க, Allah doesn't need any assistance, அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு போட்டிருக்காங்க. அல்லாஹ்வுக்கு உதவியாளர்கள் யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அல்லாட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அல்லாஹ்வுக்கு உதவியாளர்கள் தேவையா இல்லையா, நாம் எல்லாம் அல்லாஹ்வோட அசிஸ்டண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவுபடுத்தப்படணும் அப்படின்னு நினைச்சேன். நமக்கு எல்லா தெளிவுக்குமே நமக்கு குரான் தான் வழிகாட்டி இல்லையா? குரானை எடுத்த போது அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வசனம் ஏழுல அல்லாஹ் சொல்றான், விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுடைய பாதங்களை நிலை பெறச் செய்வான். ஒண்ணு, நாற்பத்தி ஏழுல ஏழு. அடுத்து அத்தியாயம் ஐம்பத்தி ஏழுல இருபத்தி அஞ்சு இறைவன் சொல்றான், இதன் மூலம் அவனுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் மறைவாக உதவி செய்வோர் யார் என்பதை அல்லாஹ் சோதித்து அறிந்து கொள்வதற்காக இவ்விதம் செய்திருக்கிறான் அப்படின்னு. அப்போ அல்லாஹ்வுக்கும் அசிஸ்டன்ட் தேவைப்படுது, அல்லாஹ்வினுடைய தூதர்கள், இறை தூதர்களுக்கும் அசிஸ்டன்ஸ் உதவியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். அதுவும் பாருங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ, மறைமுகமாக மறைவாக உதவி செய்வோர் யாருன்னு கேட்கிறான். அப்படியாவது செய்ய மாட்டீங்களாங்கிற மாதிரி. அப்போ அங்க வந்து இருக்கு. இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, அத்தியாயம் பதினெட்டுல அல்லாஹ் சொல்றான், வழிகட்டவர்கள் இருப்பாங்கல்ல, வழிகட்டவர்கள், அந்த வழிகட்டவர்களை எந்த விஷயத்திலையும் நான் என்னுடைய உதவியாளர்களாக ஆக்கிக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வழிபடுத்துபவர்களை, நேர்வழியை எடுத்து சொல்பவர்களை அல்லாஹ் உதவியாளர்களாக ஆக்கி கொள்வான்ங்கிறது டிஃபால்ட்டான உண்மை. இப்ப இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. இப்ப இதுக்கு தப்சீர்ல என்ன இருக்கு அப்படின்னு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது, ஆஹ் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வசனம் ஏழுக்கு நீங்கள் உதவினால் அவன் உதவுவான் அப்படின்னு இருக்கு. பின்னர் அடுத்த வசனம், இறை நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதவி செய்தால் உங்களுக்கு அவன் உதவி செய்வான் அப்படின்னு வந்து இருக்குது. மற்றொரு வசனம், தனக்கு உதவி செய்வோருக்கு அல்லாஹ்வும் உதவி செய்வான், இருபத்தி ரெண்டு நாற்பதுல. அப்ப மூன்று வசனங்கள்ல எனக்கு நீங்க உதவி செஞ்சா நான் உங்களுக்கு உதவி செய்வேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நேரடியாகவே சொல்லியிருக்கிறான். ஏன் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், இந்த உலகத்தை படைத்தவன் ஆகு அப்படின்னா எல்லாமே ஆயிரப்போகுது. பூமியிலிருந்து, வானத்திலிருந்து, சூரியன்ல இருந்து, இந்த பிரபஞ்சங்கள்ல இருந்து எல்லாமே அவனுக்கு தேவையானது இது, இந்த சிஸ்டம் வேணும் அப்படின்னா ஆகு அப்படின்னா மனிதனுடைய கற்பனையிலும் கொண்டு வர முடியாத, கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை எல்லாம் நல்லா ஆக்கிர போறான். இப்படிங்கிறதுக்குள்ள ஆக்கிர போறான்.
ஆனா எதுக்கு அவனுக்கு அசிஸ்டன்ட்? அல்லாஹ்க்கு அசிஸ்டன்ட் தேவையா? உதவியாளர் தேவையா? இங்க என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு செயலின் பிரதிபலன் அந்த செயலின் இனமாகவே இருக்கும். அதனாலதான் எனக்கு உதவி செய்பவர்களுக்கு நான் உதவி செய்வேன்னு அல்லாஹ் சொல்றான். அன்னைக்கு மறுமையில சிராத்துல் முஸ்தகின் பாலத்துல அந்த பாதங்களை நான் உறுதிப்படுத்துவேன். யாரெல்லாம் எனக்கு உதவி செஞ்சாங்களோ, யாரெல்லாம் எனக்காக வேலை செஞ்சாங்களோ, யாரெல்லாம் எனக்காக போர் செஞ்சாங்களோ, யாரெல்லாம் எனக்காக நன்மையை விதைத்து தீமையை தடுத்தார்களோ, யாரெல்லாம் என்னுடைய செய்திகளை தொடர்ந்து மக்களுக்கு ஞாபகம் ஊட்டி கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் அதன்படி நடந்தார்களோ. அப்போ வாழ்க்கையின் வழியாக ஏத்தி வைக்கிறதுங்கிறது ரொம்ப பெருசு. வாயால ஏத்தி வைக்கிறதுங்கிறது ஒரு புண்ணியமும் இல்லை. அதை நான் வாழ்க்கையாக்கினேன், பிறகு வாயில கொண்டு வந்தேன் அப்படின்னா தான் அதுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தேவையை அதிகாரியிடம் முறையிட இயலாத ஒருவருக்கு உதவும் வகையில் அவரது தேவையை அதிகாரியிடம் யார் எடுத்து செல்கிறாரோ, எடுத்து சொல்கிறாரோ அவருடைய பாதங்களை மறுமை நாளில் உயர்ந்தோன் அல்லாஹ் சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் உறுதிப்படுத்துவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ தப்சீர்கள் மிக தெளிவான விளக்கத்தை நமக்கு வழங்குது அப்படிங்கிறதுல அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அல்லாஹ் உதவியாளர்கள் தேவையா தேவையில்லையா அப்படின்னா நிச்சயமாக மறைவிலும் உதவி செய்வோர் அப்படிங்கிறதுல ஐம்பத்தி ஏழு ஏழுல அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கிறான். அப்ப யாருடைய எண்ணம் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உதவுவதாக உள்ளதோ அவர்களை இனம் காண்பதற்காக அல்லாஹ் இந்த வேலைகளை செய்ய வைக்கிறான் அப்படிங்கிறது. அப்போ அல்லாஹ் உதவியாளர்கள் தேவையா இம்மையில, இந்த பூமியில, இந்த உலகத்துல? கண்டிப்பா. அதை யாரு வந்து ஆமான்னு சொல்லியிருக்கிறது? அல்லாஹ் தான் ஆமான்னு சொல்லியிருக்கிறான். நான் உதவியாளர்களை உருவாக்கி இருக்கேன்னு அல்லாஹ் தான் சொல்றான். அப்போ அந்த உதவியாளர்களை இனம் கண்டுபிடிப்பதற்காக, பிரித்து அறிவதற்காக இந்த சோதனைகளை நான் உருவாக்குறேன். அந்த சோதனைகள் வழியாக யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்பதை நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. அப்போ அல்லாஹ்வே சொல்லும் போது அல்லாஹ் உதவியாளர்கள் தேவையில்லைன்னு நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? இறைவன் மிகப்பெரியவன். அவனுக்கு ஆஹ் உதவியாளர்கள், உதவி செய்பவர்கள், அவருக்கு க அல்லாஹ்வுக்கு கொண்டு போய் கடன் கொடுக்கக்கூடியவர். எனக்கு அழகிய கடன் கொடுப்பது யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பது யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வோட அழகிய வியாபாரத்தை செய்பவர்கள் யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். இதெல்லாம் என்ன? அல்லாஹ்க்கு என்ன கடனா தேவைப்படுது? பாவம், நம்ம தான் இங்க இம்மையில பல பஞ்சாயத்துகளை சுத்திட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு என்ன கடன்? அவன் தேவையற்றவன். ஆனா எனக்கு அழகிய கடன் கொடுப்பது யார்? ஏழைகளுக்கு கொடுங்க, அது எனக்கு கொடுத்ததாக சமம், நான் உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன். கடனா கொடுங்கண்ணா, கடனாவாது கொடுங்கன்னு கேட்கிறான் பாருங்க. நான் திருப்பி கொடுப்பேன், நீ கொடுங்க, நான் திருப்பி கொடுப்பேன், கடனாவாது கொடுங்க அப்படிங்கிற எவ்வளோ எவ்வளோ சலுகைகளை மனித கூட்டத்துக்கு தர முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ சலுகைகளை கொடுத்து நன்மை விதையுங்க, தீமையை தடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நிச்சயமாக நாம் எல்லோரும் அல்லாஹ்வின் உதவியாளர்கள் தான். அந்த பாக்கியத்தை இறைவன் நமக்கு தருவானாக, அதில் உறுதிப்பாட்டை இறைவன் நமக்கு தருவானாக, இந்த எண்ணத்தில் சத்தியத்தை இறைவன் உறுதிப்படுத்துவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.